Welcome to Harisiva Samayal. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு காஞ்ச நிலக்கடலிருந்து எப்படி உருண்டை செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்காக காஞ்ச நிலக்கடலில் உள்ள பருப்பை தனித்தனியாக எடுத்தாச்சு. கரெக்டாக ஒரு லோட்டா அளவுக்கும் அளந்து எடுத்தாச்சு. இப்போ அடுப்பை ஆன் பண்ணி அடுப்பையும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு வான்லியை வச்சுட்டு அளந்து வச்ச பருப்பையும் இதில் போட்டுக்கலாம். ஒரு கரண்டி மூலமாக பருப்பை நல்லா நாலு புறமும் வறுத்து எடுத்துக்கலாம். அதிகமாக தீய விட்டுற வேண்டாம். இப்போ பாருங்கள், பருப்பு நல்லா வறுபட்டுருச்சு. இதை செக் பண்ணியும் பார்த்துடலாம். ஒரே ஒரு பருப்பு எடுத்து லேசாக தேய்ச்சா போதும், அதில் உள்ள தோல் இந்த மாதிரி தனியாக வந்துடும். இதுதான் கரெக்டான பதம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் போட்டு ஆற வச்சிடலாம். ஒரு கரண்டி மூலமாக நல்லா நாலு புறமும் கிண்டி விட்டுருங்க. இப்போ இது கொஞ்சம் ஆறட்டும். அதுக்கப்புறம் இந்த மேலே உள்ள தோலையெல்லாம் நம்ம தனியாக எடுத்துடலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஃபுல்லாக எடுத்தாச்சு. இதை ஒரு சின்ன மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். இந்த உருண்டை செய்கிறக்காக ரெண்டே ரெண்டு ஏலக்காய், அதாவது ஒரு லோட்டா நிலக்கடலைக்கு ரெண்டு ஏலக்காய் போட்டிருக்கேன், அதிகம் போட தேவையில்லை. இதை இந்த மாதிரி நெரு நெருன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இனிப்பு சுவைக்கு தகுந்த மாதிரி நான் ஒரு லோட்டா நிலக்கடலைக்கு ஒரு லோட்டா அளவுக்கு வெல்லம் போட்டு இந்த மாதிரி ஒரு நல்லா கொஞ்சம் சுற்றி சுற்றி எடுத்தாச்சு. இப்போ இது கட்டியாக இருக்குது. இதை ஒரு பிளேட்டில் போட்டு ஆற வச்சிடலாம். அதுக்கப்புறம் இந்த நிலக்கடலில் உள்ள இந்த மா கட்டி கட்டியாக உள்ளதெல்லாம் நல்லா பொழு பொழுன்னு எடுத்து வச்சாதான் உங்களுக்கு உருண்டை செய்ய ஈஸியாக இருக்கும். இதை வந்து சின்ன குழந்தைங்க மட்டும் இல்லை, பெரியவர்களும் சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். உடம்புக்கு நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை உண்டு பண்ணும். இப்படி தான் இப்போ சூப்பரான நிலக்கடலை உருண்டை ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.